எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் பதினொன்றாவதாக வரக்கூடிய ராசி தான் கும்பராசி. சாணக்கியத்தினால சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்ட கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது, குறிப்பாக இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் அவங்களுக்கு வாழ்க்கையில் நடக்க போகிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்தெந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேணும், இந்த சமயத்தில் அவங்க எந்த காரியத்தை தொடங்கினால் எப்படிப்பட்ட மாற்றங்கள் அவங்களுக்கு நடக்க போகிறது, அதற்கு உண்டான பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் மூணாம் இடத்துல அமர்கிறாரு. அலுவல் சுமையும் அலைச்சலும் உங்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்துன்னே சொல்லலாங்க. ஆனால் அது தவிர்க்க முடியாத ஒன்று. குடும்ப நலனுக்காக இரவு பகல் பாராது நீங்கள் உழைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படுன்னு சொல்லலாங்க. சந்திரனின் சஞ்சாரம் சில இடையூறுகளை ஏற்படுத்தவும் வாய்ப்பு இருக்குது. அதை எல்லாமே நீங்கள் புறந்தள்ளி காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகமான காலமாக அமைய போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல இருந்து பண வரவும் தாமதமாக கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ரியல் எஸ்டேட் தொழில் புதிய முயற்சிகளை புகுத்தக்கூடிய ஒரு யோகமான காலன்னே சொல்லலாங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாக நீங்கள் விற்காம கடந்த நிலங்கள் அனைத்துமே விற்பனையாகுங்க. புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. வேடிக்கையாக பேசி வாடிக்கையாளர்களை கவர்ந்து எடுக்கக்கூடிய ஒரு சூழல்னு அமையுன்னு சொல்லலாங்க. கூட்டு தொழிலுக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடக்கூடிய ஒரு யோகம் அமையுங்க. குரு நான்காம் இடத்துல இருக்கிறாரு. வழக்கறிஞர்கள் சிறப்பாக வாதம் செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் மருத்துவத்துறையில் இளம் மருத்துவர்கள் சாதனை படைக்கக்கூடிய ஒரு யோகமான காலன்னே சொல்லலாங்க. சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்ப நிலைகள் அனைத்துமே மாறி மகிழ்ச்சி தாண்டவம் ஆடும் ஒரு காலமாக இருக்குன்னு சொல்லலாங்க. ஆசைப்பட்ட பெண்ணிடம் நீங்கள் காதலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு யோகம் அமைய போகுதுங்க. சனி ஒன்றாம் இடத்துல இருக்கிறாரு. வாகனங்களில் செல்லும் போது ரொம்பவும் கவனமாக போக வேணும். அது மட்டும் இல்லாமல் கடன் சுமையால் கஷ்டப்படுவீங்க. கேது எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. வீட்டு விவகாரத்தை வெளியில் கொண்டு செல்லாதீங்க, அது உங்களுக்கு ஆபத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் யோகமான காலங்கள் அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. கும்பராசி அன்பர்களோட குணநலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு குடம் போன்ற அமைப்பில் உள்ளதே கும்பம். குடத்தை திறந்து பார்த்தால்தான் உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி தாங்க இந்த ராசியில் பிறந்த நீங்கள் உங்களோட மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பீங்க.
தொடர்ந்து உங்ககிட்ட பத்து நிமிஷம் பேசினா அதுக்கப்புறம் தான் உங்களோட மனதில் என்ன இருக்குது அப்படிங்கிறதே நான் அடுத்தவங்களால தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்ககிட்ட பல திறமைகள் இருந்தாலும் கூட சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாது உங்களுக்கு. சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டுமே உங்களோட திறமைகள் அனைத்துமே வெளிப்படுத்த முடியுங்க. உங்களோட பிள்ளைகளால் உங்களோட அந்தஸ்து அனைத்துமே உயரப்போகுதுன்னு சொல்லலாங்க. ஐந்தாம் இடத்துக்கு உரிய புதனே உங்களோட எட்டாம் இடமான கன்னிக்கும் அதிபதி அப்படிங்கிறதுனால உங்களுக்கும் உங்களோட பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் இருக்குன்னே சொல்லலாம். ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடம் விருச்சகம், அதன் அதிபதி செவ்வாய். சோதிடம், மாந்திரிகம் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுவீங்க. கெமிக்கல் மருந்து பொருட்கள் தயாரிப்பு போன்ற துறைகளில் பணிபுரிவீங்கன்னு சொல்லலாங்க. பதினோராம் இடம் லாபஸ்தானம் ஆகுங்க. கோதண்ட குரு என்னும் தனுசு ராஸ் குரு அந்த இடத்தோட அதிபதி அப்படிங்கிறதுனால அரசாங்கம் தொடர்பான தொழில்களில் ஒப்பந்தராக இருந்து தொழில் செய்யக்கூடிய ஒரு யோகமான காலங்கள் அமைய போகுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத வகையில் மொத்தமாக பணம் வரும். அரசியல்வாதிகளுக்கு மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடையவர்களால் அதிக லாபம் உங்களுக்கு பெறுன்னு சொல்லலாம். இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. கும்பம் ராசி அவிட்டம் மூணு நாலு. செவ்வாய் ஆறாம் இடத்துல நீச்சம் அடைந்திருக்கிறதுனால நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைய போகுதுங்க. ராசிக்குள்ள ராகு சனி ஏழில் கேது சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது உங்களுக்கு பல நன்மைகளை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமைகளில் அனைத்திலுமே நீங்கள் நிதானமாக இருக்கிறது உங்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு ராசிக்குள்ள ராகு சஞ்சரிக்கிறதுனால வருமானத்தின் மீது நாட்டம் இருக்கும் அப்படின்னா கூட ஏழாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறதுனால உடன் இருக்கிறவங்களால பல சங்கடங்களும் ஏற்படவும் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த நேரத்தில் சூரியனும் சுக்கிரனும் உங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு யோகம் அமையுதுன்னே சொல்லலாங்க. நீங்கள் எடுத்த வேலைகளை நடத்தி வைப்பாங்க, வருமானத்தையும் அதிகரிக்க செய்வாங்கன்னே சொல்லலாங்க. பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணாம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. குருவோட பார்வைகள் எட்டு பத்து பன்னெண்டாம் இடங்களுக்கு கிடைப்பதும் சூரியன் சுக்கிரன் சஞ்சாரமும் உங்களோட சங்கடங்களை அனைத்துமே போக்க போறாருங்க. செல்வாக்கையும் உயர்த்த போறாரு. வருமானத்தையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுன்னு சொல்லலாங்க. முயற்சிகள் அனைத்துமே வெற்றியாகக்கூடிய ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பல எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படுத்துன்னே சொல்லலாம். சந்திராஷ்டமம் எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதிகாலை மூணு ஐம்பத்தி மூணு மணி, பத்து அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது மணி வரைக்கும் சந்திராஷ்டமங்க. அந்த நாளில் எச்சரிக்கையாக செயல்பட்டால் இந்த வாரம் உங்களுக்கு செம்மையான வாரமாக அமையும்னே சொல்லாங்க. அது மட்டும் இல்லாமல் இந் கும்பராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரையிலுமே திருக்கோயிலூர் பைரவரை வழிபட உங்களுடைய சங்கடங்கள் அனைத்துமே தீர்ந்து நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும்னே சொல்லலாம்.
இனி பரிகாரங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. பன்னெண்டு ராசிகளில் கும்பம் ராசி பதினொன்றாவது ராசியாக வருதுங்க. இந்த ராசியோட அதிபதி நவகிரகங்களில் நீதி தேவனும் ஆயுட்காரனுமாகிய சனி பகவான் இருக்கிறாரு. இந்த கும்பம் ராசினர் தங்களோட வாழ்வில் பொருள பொருளாதார வலிமையும் பெற இன்ன பிற பல நன்மைகளும் பெற என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற பரிகாரங்களை பற்றி பார்க்கலாங்க. கும்பம் ராசியில பிறந்த அன்பர்கள் செல்வமிக்க வாழ்க்கை கிடைக்க பெறவும் அனைத்தும் சிறப்பான முன்னேற்றங்களை அடையவும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு மேற்கொள்வதால் சனி பகவானின் தோஷங்கள் அனைத்துமே நீங்கி பல நன்மைகள் ஏற்பட தொடங்குன்னு சொல்லலாங்க. மேலும் சனி அம்சம் கொண்ட திருப்பதி வெங்கடாஜலபதியையும் சனிக்கிழமைகளில் வழிபடுறதுனால வாழ்வில் நில் செல்வ நிலை ரொம்பவும் சிறப்பாகவே இருக்குங்க. இந்த ராசியினரை பொறுத்த வரைக்குமே அஷ்டமி தினங்களில் பைரவர் மூர்த்தியை வழிபட்டு வர ரொம்பவும் சிறப்பான ஒரு மாற்றம் இருக்குன்னே சொல்லலாங்க. அதே மட்டும் இல்லாமல் இந்த ராசிக்காரரை பொறுத்த வரைக்குமே விரதம் மேற்கொள்ள நினைத்தா சனி பகவானுக்கு சனிக்கிழமை விரதம் மேற்கொள்வது சிறந்த பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வலது கை மோதிர விரலால் தங்க மோதிரம் அணிவது உங்களுக்கு பல அதிர்ஷ்டத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழ்மையான நிலையில் இருப்பவர்களுக்கு கூட கோயில்களுக்கும் சனிக்கிழமைகளில் எண்ணெய் தானம் தருவது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தோஷங்கள் அனைத்துமே போக்குங்க. பொய் பேசுவதை முக்கியமாக தவிர்க்க வேணுங்க. இதனால் நீதி தேவனாகிய சனி பகவானின் அருள் உங்களுக்கு அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குன்னே சொல்லலாங்க. ஆயில்யம் நட்சத்திரக்கார அன்பர்கள் என்ன பரிகாரம் செஞ்சால் அவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாங்க. ஒரு மனிதனுக்கு சிறந்த அறிவாற்றலையும் பேச்சு திறனையும் தருபவர் நவகிரகங்களில் புதன் பகவான் அருள்கிறாருங்க. காக்கும் கடவுளான திருமால் இந்த புதன் பகவானின் அம்சம் கொண்டவராக இருக்கிறாரு. எனவே புதனை வழிபடுறவங்க அந்த பெருமாளோட அருளையும் பெற போறாங்க அப்படின்னு அர்த்தங்க. விண்ணில் இருக்கும் நட்சத்திரங்கள்ல புதன் பகவானின் ஆதிக்கம் உட்பட்ட நட்சத்திரமாக ஆயில்யம் நட்சத்திரம் இருக்குதுங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் சிறப்பான பலன்களை பெற சில பரிகாரங்களை செய்யறது உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு புதன்கிழமை என்றைக்குமே காலையில் எழுந்து குளித்து முடித்ததும் அருகிலுள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்று நீங்கள் துளசி மாலை சாற்றி அவருக்குரிய மந்திரங்களையும் துதித்து வணங்கி வருவதனால ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களோட வாழ்வில் பொருளாதார நிலையில் ஏற்பட்டிருக்கும் பல பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து சிறப்பான ஒரு பலன்களை பெற முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமைகளில் விநாயக பெருமானையும் வழிபடுவது உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதிதேசன் பகவானுக்குரிய நட்சத்திரம் ஆயில்யம் அப்படிங்கிறதுனால இந்த நட்சத்திரக்காரர்கள் எந்த காரணத்தை கொண்டுமே பாம்புகளை கொல்வதோ அல்லது துன்புறுத்துவதோ கூடாதுங்க. மகா சிவராத்திரி, பிரதோஷம் போன்ற தினங்களில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபடுறதுனால உங்களுடைய தோஷங்கள் அனைத்துமே நீங்குங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை தினங்களில் கடலில் சிறிது பால் ஊற்றி வழிபடுவது உங்களுக்கு சிறந்த பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட வீட்டில் இருக்கும் பூனைக்கு தினமுமே பால் தருவதால் உங்களை துஸ் துர்சக்திகள் அண்டாதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த வரைக்குமே தானத்திலே தானம் அன்னதானம் சிறந்ததுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு ஒரு பத்து பேருக்காவது நீங்கள் தானம் செய்யுங்க. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு மாற்றம் உங்களுக்கு நடக்குன்னு சொல்லலாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் கும்பராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் இந்த வாரத்தில் நடக்க போகிறது, அதற்கு உண்டான பரிகாரங்களையும் பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. நீங்கள் மறக்காமல் கும்பம் ராசி அன்பர்களாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதும் கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துங்க, நீங்கள் தாராளமாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. All views, thank you.